மாமா, I love you. Oh my God.
டமாரம் பாரு, அதோ அந்த மாமா வச்சுல பாரு காசு.
கமரு கட்டா. I love you மாமா. பாரு, உங்க துட்டு கொடுக்கல, நான் கமர் ரேட்டு கொடுத்துட்டு போறாங்க.
சாப்பிடுடி, கமர வீட்டு சாப்பிடுறது நல்லா தானே.
சரி விட்டுட்டு
இப்ப நம்ம எங்க போறோம்?
நம்ம ஏ
ஏய் பாரு, மாங்காட்டுல இருந்து கவுன்சில் மாமாலாம் வந்துக்கிறாங்க.
ஆமா வந்துக்கிறான் வந்துக்கிறான்.
ஏண்டி இப்ப நம்ம எங்க போறோம்?
ஏரிகாபுரம் அஜிண்டா வச்சு எனக்கு தாங்க முடியலை.
ஏன்
அஜிண்டா வச்சு இவன் புகை அடிக்கிறாங்க உட்காந்தான்.
அரிசி யாரு அவ?
சிரிக்காது, பல்லு மொத்தம் வெளியே தட்டு.
ஏன் எனக்கு அழகு என் பல்லு தாண்டி.
எனக்கு அழகா பல்லாதான்.
ஏ சனி முடிச்சவ என்ன வெள்ளடி உணவு எழுதுனான் அந்த ஆண்டவன்.
அவன் எழுதுன கம்யூனிட்டி தான் அவனை உள்ள உட்காந்து பீடி பூச்சிடுறான்.
அப்பவே சொன்னாரு அப்பா, அப்பவே சொன்னாரு நேரம் சரியில்லைன்னு.
போக மாட்டான். ம் ஏன்னா என்ன பச்சுங்க போங்க, அரைமுறமா பச்சு விட்டுங்க போலாமோ.
சனி எனக்கு துணையாக தான் இருக்கணும், வினையா இருக்க கூடாது. சரியா? புறப்படு போகலாம்.
என்னுடைய தம்பி தேவலோகம் சென்றார், வெற்றி பெற்றாயே.
வெற்றி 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 வெற்றியோடு திரும்பியிருக்கிறேன்.
தம்பி சென்ற காரியம் வெற்றியோட முடித்து விட்டாயா?
வெற்றி இல்லாமல் உன் தம்பி திரும்ப வேணாம்.
அதானே.
இங்க அதெல்லாம் பார்க்க முடியாது. அதனால இருக்கும்போது அனுபவிப்போம். ஆளுக்கு ஒரு சுத்தி பார்ப்போம்.
அப்படியா?
நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போறேன்.
ஏகாந்த மாளிகை. என்ன அழகாக இருக்கிறது இந்த மாளிகை! பார்க்கும் பொழுது எவ்வளவு பரவசமாக இருக்கிறது. ஆஹா, எப்பா, ஆரம்பமே அமக்களமாகுகிறாய் அப்பா. ஆஹா, இந்த இடையை பார்த்தாயா? யாருக்குமே இல்லாத அளவுக்கு பரபரப்பாக.
வழி நடுக காட்டு மல்லி பூத்திருக்கு, யாரு மன பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, வழி நடுக காட்டு மல்லி.
எந்த லைட்டு சொன்னீங்கடா?
ஆஹா, எப்பா ஆடி போச்சுடா அப்பா உடம்பு இந்த அளவுக்கு ஆடுதே.
அந்த குண்டு பல்பு சொல்கிறியா?
மாமா
ஐயோ, பின்னாடியே இவ்வளவு அழகா இருக்கே, பொருளை ரொம்ப அழகா தான் இருக்கு.
மாமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
யாருமா என்ன கல்யாணம் ஆகலமா?
ஐயோ, எனக்கு கூட கல்யாணம் ஆகல மாமா.
அப்படியா?
ஆமா, நம்ம லவ் பண்ணலாமா?
லவ் தானே, அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ மாமா, சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
ஓ ஆஹா,
சேலத்து மாம்பழம் நான் எழுதி ரசமா வச்சிருக்கேன், நான் ரசமா வச்சிருக்கேன்.
வரீங்களா இல்ல சப்பிட்டு போறீங்களா? சாப்பிட வரீங்களா இல்ல சப்பிட்டு போறீங்களா?
வேதாளா என்ன போச்சு.
சீரக சம்பா அரிசி எடுத்து நல்லா ஆக்கி வச்சிருக்கிற மாமா, நல்லா அன்பா சாப்பிட்டு போ. நான் பரிமாறன்னு சொன்னா பரவாயில்ல, சீரக சம்பா சாப்பாடு சாப்பிட்றதா சாப்பிட்டு போறதா.
ஆனா பாத்துல இருந்துச்சு மாமா.
அப்படியா?
ஆமாமா.
இந்த இனியவெளியிலே புது மாங்காட்டிலிருந்து வருகை புரிந்திருக்கும் எங்களுடைய
சரி பாத்துக்கிறேன். முன்னாடி காட்டவே இல்லையம்மா,
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு மாமா.
வெக்கப்பட்ட வேலை ஆகுமா?
என்ன
ஆஹா, என்ன அழகா இருக்கிறப்பா நீ.
பார்க்க போறியா?
ஆமா பாக்குறேன்.
மாமா பாக்குறியா? மாமா
அம்மா அட பாவிகோ, ஐயோ பின்னாடி பார்த்துக்கே தவிர முன்னாடி பார்க்கலையாடா.
மாமா
பெரியவங்க சொல்லுவாங்க, பின்னாடி எவ்வளவு அழகா இருக்கோ அதுக்கு முன்னாடி பார்த்தா ஆபத்து அதிகமா இருக்குது. அட பாவி.
ஏன் மாமா நான் நல்லா இல்லையா?
ஆமா, நீ யாரு? ரெண்டா கட்ட மாதிரி நிக்கிற, ஆம்பளையா இல்ல பொம்பளையா ஒண்ணும் தெரியல எனக்கு.
நான் டபுள் டக்கர்.
டபுள் சக்கரா அப்படின்னா?
ஆமா
ஆஹா, நீ அதுவா?
ஆமா மாமா.
ஆணுலையும் சேர்த்துக்கல, பெண்ணுலையும் சேர்த்துக்கல, அரவாணிகள் என்று சொல்லக்கூடியவர்களை சேர்த்துக்கல. பகவான் பரம்பரையா?
ஆ நான் தங்கு திங்கு தமாரம்.
ஆமா, உன் பேரு என்னம்மா? ஆ, டக்கு டிக்கு டமாரம்.
ஆமா.
நல்லா தான் இருக்குது. ஆமா, என்ன வந்த?
எங்க அக்கா ஒருத்தி வந்துக்கிறா.
அக்காவா? நீ எந்த லட்சணம், உங்க அக்கா எந்த லட்சணமோ?
எங்க அக்கா சூப்பர் பிகர்.
ஏ அக்காவை சூப்பர் பிகர் சொன்ன முதல் ஆளு நீதானா?
அப்படி கிடையாது, பிகர் சொன்ன அழகா இருப்பா.
ஏய், அழகா இருக்க.
அழகை வந்து ரசிக்கலாம், அனுபவிக்கத்தான் கூடாது.
ஆஹா, அதுலதான் ஆபத்து.
ஓ கூப்பிட்டா உன் பேர் என்ன?
சரிப்பா, மக்களை பார்க்கணும் வா. என் பேரா? இந்த சப்த சாகர தீமை ஆளக்கூடிய சுந்தரோப சுந்தர் என் பெயர்.
ம், உன் பேரா?
நான் தான் பெரியவை.
பெரிய சாமானா நீயா?
அதே பெரிய எஜமா.
பெரிய சாமானா?
ஆமா, ஓரமா இரு.
ஓரமா மயில் வர. ஏக்கா நம்ம தேடினல்ல, அதுல பெரிய சாமான் வந்துக்குது.
ஆமா. ஏய் பெரிய சாமானா?
ஆமா, என்னவா சொல்றாங்க, சப்பரத்தீவு ஆளக்கூடிய
ஏ பெரிய எஜமான்டா.
ஏய் சப்த சாகர தீவை ஆடக்கூடிய சுண்டலாம சுண்டல் இல்ல, மலாட்டு சுண்டல்.
சுண்டலோப சுண்டல். அது என்னவோ பேர் சொன்னாண்டி, சுந்தரோப சுண்டல்.
ஆமாண்டி.
அதுல பெரிய பெரிய எஜமானம்.
ஆஹா,
இவங்க ரெண்டு பேரும் அண்ணாந்து ஊம்பியா வாழ்ந்துட்டு வராங்களாம்.
ஏ அண்ணன் தம்பிடா பாவி.
அண்ணன் தம்பிடி பாவி.
அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு வராங்களாம்.
ஆபாசம்
ஏ சரி கூட்டு வா.
அதுல பெரிய சாமான் வந்துக்கிறான். எங்க அக்கா எங்க அக்கா சொன்னேன்னு
இல்லவா? ஆமா, எங்க இருக்கா?
ஓகே
ஆஹா,
போதை ஏறுதா? ஆனா அவளை கூட என்ன அழகு தெரியுமா? எவ்வளோ அழகாக்கிறேன் பாரு.
ஏண்டி
இந்த உடம்புக்கே என்னை பார்ப்பாங்க நிறைய பேர்.
இங்க பாரு, மாமா வந்திருக்காரு.
என்ன
மாமா கிட்ட ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன்.
இதுக்கு தண்ணி எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. கூட இவ்வளோ நேரம் வச்சுக்கிறீங்க. அரை மாமா வந்த மாதிரி என்ன மட்டும் உள்ள அனுப்புறேன்.
சரி, உன்னால முடியல தானே என்ன கூப்பிட்ட?
ஆமா, அவன் தேவடியா பையன் வரான் என் கூட.
என்னையே பார்க்க வேண்டியதானே, நீயே பேச வேண்டியதானே?
அவன் வந்தா தானே நான் பார்க்கறதுக்கா.
ஏங்க, என் தங்கச்சி உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏம்மா, அவரை பார்த்தாக்கா 6 மைல் கண்ணாண்ட காதுல போகுது. நான் என்ன பண்ணுவேன்?
அப்படியா?
ஆமா,
சரி.
போனா அப்படியே புடிச்சு வச்சுக்கணும் காதல.
கண்டிப்பா வச்சுக்கிறேம்மா, போயிட்டு வா.
ஏய் அக்கா, நீ வேற ஒல்லியாகிற, அவன் வேற தடமாகறான்.
ஆமா. ம்.
மேலகளை வீ விட்டுறாத, நீ செத்துருவ நீ.
ஏண்டி
ஏன்னா என் உடம்பு அவன் உடம்பு ஒரே மாதிரி இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்.
இங்க வாடி இங்க.
ஏ டங்கு டமாரா.
ம். ஏய் தங்கி திங்கி தமாரண்டா
சரி, டங்கு டிங்கு டமாரா.
பேரு நல்லா சொல்லணும்.
ஒல்லியா செத்து போற மாரி இருக்கிற பொம்பளைய மட்டும் பார்த்து அவர் சொல்லாதே, கேவலமா நடிக்காதே.
யா ஆ ஆ
அது புதக்குழி ஏறிட்டு அந்த மாட்டை வாயில போட்டுக்கும். அது
ஐயோ ஐயோ, இது என்ன இது? இது ஏன்?
என்ன போல மாட்டு தான்டா, என்ன போல மாட்டு தான் நாலு தோளும் ஆகி கூடாதுங்க.
ம், இது மாடு கிடையாது, சனை பண்ணிது.
ஏண்டி டமாரா, நான் யார் சொல்லுடி?
என்னடியா? ஆ தேவடியாள்.
நான் யார்? நானு
சி என்ன வாயில?
பிரம்மதேவன் மகள். நான் திலோத்தமை.
ஆமாம் ஆமாம், உண்மை சொல்லாதடி, உண்மை சொல்லாதடி.
அவனும் அரக்கு இனத்தை சேர்ந்தவன். அவனை போய் தொட விடுவனா?
சரி, விடக்கூடாது.
விடவே மாட்டேன்.
ஆ வேறு லகுவா பண்ணணும்.
தூரமே நின்னு காரியத்தை கச்சிதமா முடிக்கிறேன்.
தொடாதே.
தொட்டால் தொட்டால் பீ மலரும்,
ஏடா பூ மலரும், பூ மலரும், பூ மலரும்.
அப்ப தொடாம
தொடாமல் ஆபரேட்டர் மாமா
நீ பாத்தியா?
டேய் தேவடியா பையன் உட்கார்ற கம்முன்னு.
சரிடி,
போயிட்டு வாமா.
சரி, நான் பார்த்துட்டு வரேன், உஷாரா செய்யுங்க.
நீ போ. சரிடி, போ போ போ.
என்ன
ஆஹா, அடா. என்ன அழகு, என்ன அழகு! உன்னுடைய நல்ல அழகும் இடை அழகும் பார்க்கப்படுது என் மனசு.
என்ன மாமா, இடம் தெரியல மாமா அந்த பக்கம்.
அப்படியா? சரி, இந்த பக்கம்
அதுதான் அப்படியே
நீ கூட நல்லா தாண்டி நடக்கிற.
போயிட்டு வாமா. அருமையான நடை, போயிட்டு வா. ஆஹா, ஆமா, நீ யாரம்மா நீ?
நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஓஹோ, உன்னுடைய பெயர்?
என்னுடைய பேர் தேனு.
தேனு.
ம்.
ஓ அப்பா, தேனுன்னா எனக்கு விருப்பமாச்சே.
அப்படியா?
ஆஹா, உன்னை பார்க்க பொழுது
ம்.
தேனுன்னா கையில ஊற்றி நக்கணும் மாமா, நக்கணும்.
பெடையா இது
ஒன்றும் இல்லை, இந்த ஊர்ல சிவகாமி அக்கா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நட கூப்பிட்டாங்க மாமா.
யாரு?
சிவகாமி அக்கா நட கூப்பிட்டாங்க.
சிவகாமி அக்காவா?
எனக்கு நட கூப்பிட்டாங்க. அதனால நான் ஏரி வேலைக்கு போய் கையெழுத்து போட்டு வந்துடுறேன்னு.
ஏண்டி
பேரு கூட கேட்டியா? சிவகாமி அக்கானு, சிவகாமி அக்கானு கேட்டியா?
எப்படி நடுவ காலம் வந்து
நடு என்ன மாரி நட முடியாது இந்த ஊர்லயே. ஒரு என் ஜக்காத்து கூட நட மாட்டாங்க.
எப்படி எப்படி நடனா?
நடுவுனா எப்படி நடன்னு தெரியுமா? என்ன பாரு, இப்படிதான் நடுவாங்க, நடுவுல தெரியுமா?
டே உங்க வீட்டுக்கு சேர்த்துலே உள்ள முடிவேன் நீ.
இல்லை இல்லை, ஐயோ பாவாடி அடங்கி போச்சு. சரி மாமா, நான் நடு நட்டு வந்துடுறேன். இன்னும் எதுவும் செய்யலையா எங்கள் அக்காலா?
போயிட்டு வாப்பா.
செய்யலையா எதுவும்?
எங்கிருந்தா வருது டேய்?
சரி, உன்னால முடியல என்ன கூப்பிட்டு நான் வந்துடுறேன்.
ஏன் பொழப்பு கெடுத்தவள. அது சரி, என்னால முடியல கண்டிப்பா உன்னை கூப்பிடுறேன்.
ஆளு கொஞ்சம் தரமாகறான், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி, கண்டிப்பா கூப்பிடுறேன்.
ஏ எதுவும் செய்யலையாடா நீ இன்னும்?
தேனே
ஏய், 4 நாளைக்கு முன்னே தான் எங்கே செய்ய போகிறேன்? 4 நாளைக்கு முன்னே ஆப்ரேஷன் பண்ணி தானே வந்தா. வேற ஆப்ரேஷன் என்ன அதெல்லாம் இப்போ வந்து சரி துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ கூத்தாடி வந்துங்கிறான் அவன், தெரியுமா? அவன் ஏதோ அந்த தழுக்கு புழுக்குன்னு அவன் அப்பு அப்பு விட்டுட்டு இவன் உக்காந்து கிடக்குறாங்க தெரியுமா? எனக்கு இல்லைன்னா இவன் துவைட்டு கடாச்சிருப்பான் நாரி நேற்றுக்கு. அவன் உட்காரும் போதே கண்டுபிடிச்சு நான் ஏன் நடக்கும்போது அப்ப நீ போய் வந்துடுற அந்த காட்சி, நான் போய் வரேன்டா. ஏய், ஊர்ல யாரா படுத்துறானா?
ஏய் ஏ உனக்கு பெரியப்பா தானே, அறிவில்ல?
யாரா பெரியப்பா? நான் என்ன பண்ண,
இப்படி அவங்க எவ்வளவு பேர் 1000 பேர் பாக்குறாங்க, அசிங்கமா பேசுற.
அவன் ஆபரேஷன் பண்ணு வந்து நான் சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னான், ஏன் சொல்ல வச்சான்? சொல்லு. அவன் என்ன பண்ண போறான் இப்போ? ஒன்றும் பண்ண மாட்டான்.
சரி போடி.
தேனே, என்னுடைய வாழ்க்கையினை திருமணமே செய்து கொள்ளக் கூடாது என்ற ஒரு வைராகமாக இருந்தேன்.
என்னங்க? அப்படியா?
உன்னுடைய அழகு அப்படியா?
ஆமா.
ஆஹா, என்ன அழகாக இருக்கிறாய் கண்ணே. ஆஹா, வடிவழகு.
ஆஹா வடிவழகே.
உனக்கு ஏற்ற ஒன்று வந்துக்கிறான் பாரு. ஏண்டா ஏய், இத்தியா மணால வர்ணிச்சேன்.
என்ன மாமா பின்ன பின்னாடி எவ்வளோ அழகா இருக்கிறனா, முன்னாடி எவ்வளோ அழகா இருக்கணும்.
கர்மம் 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 கர்மம். ஐயோ அப்பா, காரி ஒன்று அப்படியே மடியில கட்டிடா உன்னை.
என்னத்துக்கு
ஒரு காரணமாக தான் வந்து இருக்கிறேன். உன்னை
எவ்வளோ பெரிய அழகு நின்னுங்களும் யாரும் போறோம் நாங்கள் பார்த்துங்கிறா.
யாரு நீ அழகி?
ஏய், பின்ன என்ன பண்ண
டேய், பழைய கிழவி மாதிரி இருக்கிற நீ அழகின்னு சொல்ற.
என்ன?
சைலன்ஸ்.
சைலண்ட், அமைதியா இருங்க.
பழைய கிழவி மாதிரி இருக்கிற நீ அழகியா?
ஐயோ, என்ன பார்த்தா கேள்வின்றா?
எந்த பேச்சுக்கிறா பாடுறா.
என்ன என்ன எப்படி வேணா கூப்பிடலாம்.
டேய், உன்னை வாடகை கூப்பிடுறா, வாடகை கூப்பிடுறா. டாடி டாடி ஏன் கேடி வாடி போடி போடி வாடி.
ம், தாடி வேணாம், கேடின்னு கூப்பிடு, நல்லா இருக்கு. ஆ அதான் மாமா.
டேய் மாமான்னது என்ன? ஐயோ மாமான்னது எனக்கு வெக்கமாக பார்க்குறவங்களாம் என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க.
என்ன சரி பெரியப்பா அங்க வா.
டேய் டேய், ஏன் ஓப்பன் நான் ஓட்டின பிறந்தான்
வேறு எப்படிடா கூப்பிடுறது? வேறு எப்படி தான் கூப்பிடுறதா?
என்னடா மாடா? ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க? நேரம் அது வாடி போலாம்.
இருடி என்ன மாமா. ஏய், நாங்கள் விளாட்றான்டா பாருங்க. அவன் யாரு தெரியுமா?
உன் மேல வீடு வாசிடா.
உங்க அம்மாலே உனக்கு வீந்துட்டாளா?
ஏய், அது அது யாரு?
அவ யார் தெரியுமா? எங்க அக்கா.
நாசமா போச்சுடா.
என்ன?
நீ தான் இந்த லட்சணம் பார்த்தா உங்க அக்கா சூப்பரா இருக்கிறாளடா.
ஏய் ஏய் ஏய், அதோட அடங்கு, கிட்டலாம் போகக்கூடாது.
மேல வார வார இருக்குது.
ஆ இரு, உன் பேர் என்ன முதல்ல?
என் பேரு
ஆ
என்னது
உபச்சந்திரன்.
உபச்சுந்தனா?
ஆ
ஆ ஊற வச்ச சுண்டல் ஒன்றா வந்துக்கிறான்.
ஒரு
ஆ
ஏய்
என்ன
ஊற வச்சுக்கிறேன்.
உபச்சந்திரன்,
அண்ணா அண்ணா இந்த அண்ணா
ஏத்து அடுப்புல போட்டு வெந்து போடுவோம்.
சுந்திரன் உபச்சந்திரன்.
அண்ணா இந்த ஊம்பிக்கிறானுங்களா, அதுல சின்ன சாமான் தான், சின்ன சாமான்.
ஏய் சரி,
இது என்னண்ணா
சின்னவர்
ஆ
இது? ரைட்டு சைடில்
இவர் தானா?
வருதா எங்க அக்கா ராஜா 10 ரூபா.
கலர் யூஎஸ் தானே இது?
என்ன அவள் என்னடா கிராக்கின்னு நினச்சிட்டா? அடங்க அம்மா, ஏய்
டேய், உன் 10 ரூபா தான் கீழே வந்து போச்சு.
இது அவளுக்கு இல்ல,
இது இதில் வருது சைடில்.
ஏய் 10 ரூபா.
இது அவளுக்கு இல்ல, உனக்கு.
ஆ என்ன நான் டாபர் வேலை செய்ய சொல்றியா?
நீ போயிட்ட. டேய், அதை நான் பாத்துக்கிறேன்.
என்ன
உனக்கு ஒரு வேலை இருக்குது,
ஆஹா,
என்ன
நீ இதை எடுத்துக்கினேன் கடைக்கு போயிட்ட ஒரு மணி நேரம் பொறுத்து வா.
ஒரு மணி நேரம் பார்த்தா சரி சொல்லிட்டியா?
ம்,
அதோட கம்மு.
எதனால பாரு.
ஏண்டி என்ன தனியா விட்டு போற பயமா இருக்குடி.
ஏய் அது நல்லா செய்ய வேண்டிய சின்ன மாமா, எனக்கு தெரியும்டி. என்னை பார்த்த உடனே பின்னால பார்த்து என்ன வைக்கிறா தெரியுமா? இந்த அவ்வளோதான் மொத்தம் பேப்பாக்கு காலியாயிடும்.
தங்கிடு தங்கிடு.
போடி போடா. ஆமா, இதனோட சேர்ந்தவன், உன்னுடைய பெயர் என்ன?
நீ யார்? இதே நாட்டில் சேர்ந்தவங்க.
மாமா கடை மூட்டுக்குது மாமா.
பார்க்க எவ்வளவு அழகா இருக்கிறியே.
மாமா கடை மூடிட்டு இருக்கிறாங்க.
கரம் போட்டு அதுக்கு பேர் கடை போ.
இல்லை மாமா, அது டீ டீ கடை,
நான் என்னன்றேன், அப்படியே இறங்கிய நேரா போய் டீ சாப்பிட்ட போ.
டீ கடையா?
போடி போடி போடி, கீழே தான் இறங்கி
சரி
இது
போயிடுது.
போடினா போ போ
சேண்டா?
எல்லாம் கை விடுவாங்க.
போ.
இந்த சேண்டா அவந்து தான்.
ஆமா, நீ யார்? உன்னை பார்க்க பார்க்க மனமா இருக்கிறதே, எவ்வளவு அழகா.
என்ன டீ காலியா? காலி ஆச்சா?
இப்படி திருப்பிக்கலாம் இல்லையா?
டீ காலி ஆச்சா மாமா?
ஆமாம் ஆமாம்,
ஏய் ஏய்
மாமா டீ காலியா?
இதுதான் ஏற்றுவாங்க.
ஏய், டீ காலியாவல.
இங்க வாடி, இங்க
டீ இருக்கிறது கொஞ்சம் தான், உனக்கு குத்தா பத்தாது, மத்தல விற்கணும் இல்ல, அதனால முடியாது.
இது மாதிரி
வாடி, இங்க வாடி, இங்க.
மாமா அப்படின்னா காப்பிக்குதா?
ஏய் ஏய் வாடி இங்க.
காப்பி.
இங்க பாரு, காரியத்தை கெடுத்துருவ போல இருக்குது.
என்ன பண்ணும்?
ஏன் ஏய் அண்ணா கடைக்கு போத்தோன்னு
கிளம்புடி, போடி இங்க இருந்து. உன்னால தான் முடியல இல்ல, நானாவது ஏதாவது பண்ணுவேன். போடி, ஏய் போடி,
என்னால் முடியலன்னு தெரியுமா?
டாட்டா.
போய் வரேன், பாய்.
போயிட்டு வாடி. பாய்
ஆமாம்,
ஏய் ஏய் உள்ள அர்ஜென்ட் படக்கூடாது, கம்முன்னு இரு, பொறுமையாக செய்யணும்.
என் அவசரம் எனக்கு, உன் அவசரம் உனக்கு.
அம்பானி எத்தோன்னு ஏக்கா சாட்டு வைக்கிறான் மாமா. கம்முன்னு. சரி போய் வரட்டா?
பாய், டாடா டாடா டாடா.
டாட்டா டாட்டா அப்பு மாமா டாட்டா. எங்க அப்பு மாமா வைக்க போறாங்க மாலை உனக்கு தோட்டா.
நீ போடி. இத பாருங்க, இதே நாட்டில் சேர்ந்தவள், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள்.
ஆமா, நீ யார்? உன்னை பெயர் என்ன? ஐயோ பாவம்,
என் பேரு பாலு. உன் பேரு பாலு.
நான் வைக்கட்டுமா?
ஊத்தவா?
ஊத்துறியா? நீ ஊத்துனா நான் குடிப்பேனே பாலை.
மாமா எந்த குடிக்கிறியா மாமா பால்?
பாலுங்க.
உன் பாலை குடிக்கிற மாதிரி நான் கரண்ட்ல கை வச்சுட்டே செத்துடலாம்.
மாமா நல்லா இரு மாமா திக்கா.
எப்பா ஒட்டி வாங்க.
ஏய் அக்கா பால் அம்மால பொட்டாசு பால்.
ஆளு போடா.